அண்ணன் இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேனே, ஒரு சின்ன படனே, கொஞ்சம் வந்து பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா, வந்து பண்ணுவீங்களாண்ணே அப்படின்னா, தம்பி என்ன தம்பி என்னன்னா ரொம்ப மரியாதை உண்டு, பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமர். எல்லா செட்டுக்கும் வந்துருவாப்புல, என்னோடய செட்டில் வந்து பார்த்துருவாப்புல. ஏன்னா ரோகேஷ் அவங்க எல்லாமே ஃப்ரெண்டு, வந்து பார்த்துட்டு போவாங்க. எல்லாமே எங்கள் டீம் அந்த சீசனில் வந்த எல்லாருமே அவர் ஸ்ரீ கணேஷ் அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து 8 தோட்டாக்கள். அந்த படமே ரொம்ப அருமையான படம். அது இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் சைடில் ஒரு பெருசாக ஒரு பெரிய கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் பிரம்மாண்டம், அவருடைய விஷுவலாக இன்னும் பெருசாக இருந்திருக்கும். ரொம்ப தங்கமான தம்பி. என்னென்னா கதையாகவும் அந்த தொழில் நேசிக்கிறதாகட்டும் எல்லாமே ரொம்ப அந்த நாளைக்குள்ளே முடிக்கணும், இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே தான் முடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அதில் ரொம்ப நேர்த்தியாக பண்ணிட்டுருப்பாப்புல. அது அவருக்காக பண்ண படம். அது ப்ரொடக்ஷனோ மற்ற சம்பவம் இது எதுவும் தாண்டி முழுக்க முழுக்க
Kacheri நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார், ஆஸ்பைரிங் டைரக்டர்ஸ் ஆர் வளர்ந்து வரக்கூடிய டைரக்டரில் ஸ்ரீ கணேஷ் பார்த்தீங்கன்னா it's wonderful thing. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் ஒரு ஒன் ஆஃப் the லெஜன்ஸோடவே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, மேக்கிங் லெஜன்ஸோடய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி ஸ்ரீ கணேஷ் வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் டைரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம அவருடைய படங்கள்
ரொம்ப தங்கமான தம்பி. என்னென்னா அவர் ஓநாய் மாட்டுக்குட்டியில் அசிஸ்டண்ட்டு. அவர் வந்து அவரும் அண்ணான்னு தான் கூப்பிடுவார். ஸோ அவர் வந்து அண்ணன் இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேனே, ஒரு சின்ன படனே, கொஞ்சம் வந்து பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா, வந்து பண்ணுவீங்களாண்ணே அப்படின்னா, தம்பி என்ன தம்பி என்னன்னா ரொம்ப மரியாதை உண்டு, பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமர். ஸ்ரீகணேஷ்ட திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பேன், தம்பி உன் இதை விட்டுறாதீங்க, நீங்கள் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ரொம்ப ஜாஸ்தி உங்ககிட்ட, நீ அந்த மாதிரி படம் எடு படம்னு கேட்டுட்ருப்பேன். ரொம்ப இன்டென்ஸாக ரொம்ப ரொம்ப தங்கமான தம்பி. என்னென்னா கதையாகவும் அந்த தொழில் நேசிக்கிறதாகட்டும் எல்லாமே ரொம்ப அது நமக்கு வர எல்லாருமே ரொம்ப நமக்கான சார்ந்த மக்களாகவே இருக்காங்க. அவர் வந்து அந்த படம் கேட்ட உடனே சரி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் பண்ணோம். அது அவருக்காக பண்ண படம். அது ப்ரொடக்ஷனோ மற்ற சம்பவம் இது எதுவும் தாண்டி முழுக்க முழுக்க நீங்கள் வந்து தானே பண்ண அப்படின்னு சொன்னாருங்கிறதுக்காக அவருக்காகவே போய் பண்ண படம். ரொம்ப நல்ல படம் கூட அது. அது ஆக்சுவலாக அது இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் சைடில் ஒரு பெருசாக ஒரு பெரிய கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் பிரம்மாண்டம், அவருடைய விஷுவலாக இன்னும் பெருசாக இருந்திருக்கும், பெரிய இதுவாக இருந்திருக்கும். பட் அதுவே இருந்தாலும் அவர் கொடுத்த நேரங்களில் அவருக்கும் ரொம்ப ஷார்ட் தான். ஏன்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் பயங்கரமாக இருந்தது அவருக்கும். அந்த நாளைக்குள்ளே முடிக்கணும், இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே தான் முடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அதை ரொம்ப நேர்த்தியாக பண்ணிட்டுருப்பாப்புல, ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் என்னால் போக முடியல. ஏன்னா நான் அடுத்தடுத்த படங்கள் பிஸியாக இருந்ததுனால போக முடியல. தம்பி அவர் கூட பயணிக்க முடியல, ஏதோ தொடர்ந்து பயணிக்க முடியல. ஆனால் இன்னமும் எல்லா செட்டுக்கும் வந்துருவாப்புல, என்னோடய செட்டில் வந்து பார்த்துருவாப்புல. ஏன்னா ரோகேஷ் அவங்க எல்லாமே ஃப்ரெண்டு, வந்து பார்த்துட்டு போவாங்க. எல்லாமே எங்கள் டீம் அந்த சீசனில் வந்த எல்லாருமே ஒரு பெரிய கூட்டமே இருக்குது, நண்பர்களாக இருக்கிறவங்களே. இப்போவுமே எல்லோரும் எல்லார் படத்தை பற்றியும் முன்னாலேயே உட்காந்து எல்லாம் பேசுவாங்க. அவங்ககிட்ட இருக்கிற நிறை குறைகளை ரொம்ப ஓப்பனாக பேசுவாங்க. இப்போ இருக்கிற இயக்குநர்களில், இவர் தலைமுறை இயக்குநர்களில் எல்லாரும் இன்னமும் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற, அது பார்க்குறதே பயங்கர சந்தோஷமாக இருக்கும். அது முன்னால் இல்லாதது இப்போ இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவர் ஸ்ரீ கணேஷ் அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து 8 தோட்டாக்கள். அந்த படமே ரொம்ப அருமையான படம். ரொம்ப யதார்த்தமான படம், நம்மளுடைய உணர்வுகளை சொல்கிற ஒரு படமாக இருக்கும். அவரோட வேலை பார்த்ததுங்கிறது பயங்கர மகிழ்ச்சியான ஒன்று. தம்பி அவர் ரொம்ப நெருக்கமாக ஓனாய் ஆட்டுக்குட்டிலாம் கூடயே தான் இருப்பார். ஏன்னா அவர் தான் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தாரு. ரொம்ப நெருக்கமான தம்பிகள். இப்போ எப்படி இயக்குநர்கிட்ட இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் எல்லாமே எனக்கு ஒரு தம்பிகளாக இருக்காங்களோ அந்த மாதிரி இவர் அப்போ ரொம்ப நெருங்கிய தம்பி.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.